அவளோட
நல்லா இருட்டாக இருக்கு.
அவன் விட்டுட்டு அவன் ஏதாவது உத்தியோகம் பார்த்து போய் உட்காந்துருப்பான்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி நல்லா இருக்குதீங்களா?
அத நடக்க விடாம செஞ்சு என்னென்னமோ சொல்லி மனச போட்டு குழப்பி இந்த வேலையில வந்து சேர்ந்தான்.
சும்மா ஒரு லைவ் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மூக்கில் பட்டி கடிச்சு போட்டு சிக்கு கடிச்சு போட்டேன்.
இப்போ இந்த வேலையும் போச்சு.
அப்புறம் மழை, எங்கள் ஊரில் நல்லா மழையாக இருக்குது. எல்லாரும் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது நான் நம்புகிறேன்.
எந்த அப்பனாவது இப்படி பண்ணுவாராடி?
சரியா? எல்லாரும் சாப்பாடு மணி ஆளுதாச்சு, சாப்பாடு டைம் எல்லாம் முடிச்சிருக்கோம்.
கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க.
எல்லாரும் இந்த என்ன பேசுன்னு தெரியல.
என் தம்பியை கிண்டல்
எல்லாரும் சாயம் பண்டம் எல்லாம் தின்னீங்களா? சாய பண்டம் எல்லாம் சாப்பிட்டு இருப்பேன்னு நினைக்கி. இந்த சாப்பிடிய கதையில் நமக்கு வராது, சுட்டு போடல பண்டமாக சாயம் திண்ணியலான்னு தான் வரோம். அப்புறம் எங்கள் ஊரில் ரொம்ப மழை குளுத்தி ஏதேசம் வீடு பூட்டியாச்சு உறக்கத்துக்கு ஏழு மணிக்கு.
வாய் மூடல. புருஷனோட வேலை அந்த ஊசலாடும்.
சில வீட்டில எல்லாம் லைட்டு கிடக்கு பார்த்தீங்களா? சரி. அப்புறம் எங்கள் அம்மா மேடம் வந்து என்ன பண்ணியாங்க, ஒரே டிவி தான், ஒரே டிவி பார்வை நடக்கு.
தெரியாதுடா, நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவன். ஆனா இங்க இருக்கிற சில பேரு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இப்போ தியான் வந்து டியூஷன் போயிருக்கான்,
எல்லாத்தையும்
சிக்கு வந்து கூண்டில் போட்டு உறங்குறான்.
தான் பாப்பாங்க.
வேற என்ன இல்லை.
அப்பதான்
சரி, எல்லாரும் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது இல்லை? ம் உங்கள் சாயெல்லாம் குடிச்சாச்சு.
எப்படியெல்லாம் தாண்டவமானதுன்னு புரிஞ்சுக்க முடியுது.
உங்கள் ஊரில் மழை உண்டா? உங்கள் வீட்டு கதைகளெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ, நான் என்ன நானே பேசுறேன், எனக்கு என்ன பயமா?
சரியா?
கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சு மூணு மாசம் கூட இன்னும் முடியல.
பாய்.
அதுக்குள்ள புருஷனோட வேலை போய் வீட்டோட.